அண்ணா,
என்னப்பா?
அண்ணன் வீட்டுக்கு வேலைக்கு யாராவது வேணுமா?
யாருக்காக?
எனக்கு தானா. வேலை தருவீங்களா?
ஏண்டா உனக்கு ஸ்கூலுக்கெல்லாம் போக வேண்டாமா?
வேண்டாண்ணா, நான் எப்படியோ வேலை செஞ்சு பணம் சேர்த்து கொடுக்கணும்.
அப்படின்னா உனக்கு அப்பா அம்மா யாருமே இல்லையா?
இல்ல, யாரும் இல்லை, நான் ஒரு அனாதை.
நீ என் கூட வா, உனக்கு வேண்டியதெல்லாம் நான் பண்ணித்தரேன்.
ம்
ம் ஆட்டோ வா, ஏறு. நேரு பார்க் போங்க. வா. கேட்டை இப்படி திறந்து வச்சுட்டு நீ எங்கேயா போயிருந்த?
சார் மேடம் கூப்பிட்டாங்க, அதனால தான்.
அப்புறம் நான் உள்ள இருக்கல.
உள்ளே தான் சார் இருக்காங்க.
ம் ம் நான் இன்னைக்கு ஆன் டியூட்டியில் இருக்கேன்.
சார் நீங்கள் வந்து?
இவனை இங்கே சேர்க்க தான் கூட்டு வந்தேன்.
சார், நீங்க போலீஸா?
ம் அதை சொல்லியிருந்தா நீ தான் ஓடி போயிருப்பியே, அதனால தான் உங்ககிட்ட சொல்லாம நான் மறைச்சு வச்சேன்.
ஏன் சார் சொல்லாம இருந்தீங்க?
வா.
அதுவும் நல்லது, ரொம்ப நல்ல வேலை தான் சார் பண்ணீங்க.
Good morning Aparna.
Very good morning. வாங்க உட்காருங்க. நீங்க வரேன்னு சொல்லாம திடீர்னு வந்து நிக்கிறீங்க.
இதோ நம்மளோட புது அட்மிஷன்.
உன்னோட பேர் என்ன?
விஜய் சார், என்னால இங்க இருக்க முடியாது, நான் போறேன் சார்.
டேய் நில்றா, உனக்கு சிறுவர் சீர்திருத்த பள்ளியில படிக்கணுமா இல்ல இங்க படிக்கணுமா சொல்றா? ஏன்டா பேசாம இருக்க?
நான் இங்க இருந்தே படிக்கிறேன் சார்.
விஜய் நல்ல பையன், இங்க இருந்தா நல்லா படிப்பான். நீங்க ஒண்ணும் அவன்கிட்ட சண்டை போட தேவையில்ல.
மேடம்
இந்த பையன் நியூ அட்மிஷன், பேரு விஜய். இவனுக்கான ரூம் என்னன்னு காட்டுங்க.
சரிங்க மேடம். வா தம்பி.
நம்ம பார்த்து ரொம்ப நாள் ஆயிடுச்சுல்ல, இப்ப நீ ரொம்ப அழகா தெரிகிற.
சி போங்க.
இன்னைக்கு ராத்திரி நான் வரேன், ரெண்டு பேரும் மிட் நைட் மசாலா பார்க்கலாம். ம் வரட்டுமா?
வாடா. ஏய் ஜாக்சன்,
ஆ ஆ, சார் எப்போ வந்தீங்க?
நான் வந்து ரொம்ப நேரம் ஆச்சு. சார் தான் கவனிக்காம இருக்கிறீங்க. இதான் நான் சொன்ன ஷாம், நாளையில இருந்து உன்னோட பாஸ்.
Hello sir.
ம் ஓகே, வாடா ஷாம்.
ம்.
உட்கார்றா. எப்படி இருக்கு நம்ம ஆபீஸ்?
சூப்பரா, குட் ஆஃபீஸ். ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை, பணம் நிறைய செலவு பண்ணிருக்கியோ.
சும்மா வாய மூடுறா, நீ ஒன்னும் செலவு பண்ண வேணாம்.
Thanks மச்சான்.
சும்மாறா.
என் பேர் ராகுல்.
நான் சுதீத்.
நான் அஜித்.
நான் விஜய்.
உனக்கு வீடு எங்க இருக்கு?
எனக்கு வீடெல்லாம் இல்ல, நான் ஒரு அனாதை.
நீ ஒண்ணும் கவலைப்படாத, அதான் நாங்க எல்லாம் இருக்கோம்ல.
நான் இங்க இருந்து போலான்னு இருக்கேன். என்னோட வரீங்களா நீங்களும்? நம்ம வேலை பார்த்தா நிறைய காசு கிடைக்கும்.
வாய் மூடிட்டு போடா. நேரத்துக்கு நேரத்துக்கு சாப்பாடு கிடைக்குது, படிப்பு கிடைக்குது, இதை விட்டுட்டு போறேன்னு சொல்றா. போடா டேய்.
டேய், நீ என் கூட வந்துரு. இவன் மோசமானவன் போல இருக்கு. இவன் கூட சேர்ந்தா நம்ம படிப்பும் போயிடும். வாடா நம்ம போலாம்.
வாடா நம்ம போலாம்.
அந்த பையன் எப்படி இருக்கான்?
பையனால ஒரு பிரச்சனையும் இல்ல, அவன் சாப்பிட்டுட்டு தூங்குறான்.
கொஞ்ச நாள் பொறுத்துக்க, அதுக்கப்புறம் தானா நம்ம ட்ராக் வந்துருவான். அதுக்கப்புறம் எந்த பிரச்சனையும் இல்லை. சரி அதை விடு, நாம நம்ம வேலையை பார்க்கலாம். யாரா ஏய் யாரா கதவு கதவு தோறா?
ஏ ஓடாதன்னு சொல்றேன்ல. ஏ நீதான் அங்கே நில்லு. பார். ஏ ஓ ஏய் நில்டா. ஏய் என்ன ஓட விடாத. எங்க போனா? ஏய் ஏய் நில்லு, ஏய் நில்லுன்னு சொல்றேன்ல. ஏய் ஏய் ஓடாத. ஏய் ஓடாத. டேய் உனதான் வந்துட்டேன். என் கையில மாட்டின அவ்வளவுதான். ஏய் ஏய் நில்லு.
யாரா கதவு மூடுனது?
சார், நீங்க காலையில கூட்டு வந்தீங்களா அந்த பையன் தான் சார்.
அந்த பையனா?
ஆமா சார்.
அவன் எங்க இப்போ?
அவன் ஓடி போயிட்டான் சார்.
சீக்கிரமா போய் பாரியா.
சரிங்க சார்.
நான் வந்துடுறேன். வா வா,
ஆ, வண்டி எடுங்க சார்.
சீக்கிரம் ஏறியா. இந்த ராத்திரியில எங்க போய் தேடுறது? ச்சே, ஒரு பையனை கூட பாத்துக்க தெரியல.
சரி சார்.
ஷாம் ஷாம் டேய் ஷாம்.
ம் ம் என்னடா இந்த நேரத்தில்?
டேய் நண்பா, நான் இப்போ கிளம்புறேன்.
உனக்கு ஈவினிங் தானே ஃப்ளைட்டு?
எனக்கு கொஞ்சம் வேலையெல்லாம் இருக்கு. இப்போ நான் கிளம்புனாதான் அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு சாயங்காலம் ஃப்ளைட்டை பிடிக்க முடியும்.
நீ கொஞ்சம் வெயிட் பண்ண, ட்ரெஸ் மாற்றிட்டு வந்துடுறேன்.
டேய் தம்பி, நான் கிளம்புறதுக்கு வண்டி வந்துருச்சு, நீ வர வேணாம். நான் போயிட்டு உனக்கு ஃபோன் பண்ணுறேன்.
இரு, வந்தனா கூப்பிட்றேன்டா.
டேய் அதெல்லாம் ஒன்றும் வேணாம்டா, விட்றா. அப்புறம் நான் போயிட்டு வரேன்டா.
ம்,
இன்னொரு விஷயம், நான் முத முறையாக சம்பாதிச்சு வாங்கினது தான் இந்த ஃப்ளாட்டும் இந்த காரும். இதை ஒன்றை நம்பி ஒப்படைச்சிட்டு போகிறேன், சரியா?
நமக்குள்ளே இந்த ஃபார்மாலிட்டிஸ்லாம் எதுக்குடா?
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைடா. டோர்ஸ் எல்லாம் லாக் பண்ணிக்க, நான் அப்புறம் உனக்கு கூப்பிட்றேன்.
ஓகே, ம், ஓகேடா,
ஓகே ஓகே, பாய்டா.
பாய்டா.
ஊருக்கு கிளம்பிட்டாரா?
ஆ,
என்ன ஷாம் முகம் ஒரு மாதிரி இருக்கு.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, பட.
என்னையும் எழுப்பியிருக்கலாம்ல.
நீ நல்லா தூங்கிட்டு இருந்த, அதான் எழுப்பல.
இல்ல அது தப்பு இல்லையா?
ஏய், அதெல்லாம் பரவாயில்ல. சரி, படுத்து தூங்க.
ம்.
ஏய் தா, ஏய் எந்திரி எந்திரி. ஹே, ஆ வேலையா?
ஐயா, எனக்கு ஒரு வேலை தர முடியுமா?
உன்னோட பேர் என்ன?
விஜய். எனக்கு யாரும் இல்லையா. நான் வேணா உங்களுக்கு பதிலா போய் பலூனை வித்துட்டு வரேன். எனக்கு கொஞ்சம் சம்பளம் கொடுத்தா போதும்.
நீ ஸ்கூலுக்கெல்லாம் போலையா?
இல்லையா, நான் ஸ்கூலுக்கெல்லாம் போகல. சீக்கிரம் சம்பாரிச்சு எனக்குன்னு ஒரு வீடு வாங்கணும்.
ஆ ஆ ஆ நீ ரொம்ப கெட்டிக்காரன்தான். அது சரி, உனக்கு பலூன் விற்க வருமா? ஒரு பலூனை வித்து காட்டு, நான் பார்க்கறேன்.
ஒண்ணு வேணாம், மூணு தாங்க. நான் அதை இப்போவே வித்து காட்டுறேன்.
நீ என் கூட வரியா?
ஆ
சரி வா, என் வீட்டில் விட்டு போறேன்.
ஆ.
ஆ வா, வாடா போலாம் கருப்பா. ஆ வா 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 வா, நடா.
Jackson, good morning. Jackson, good morning.
Good morning sir.
உக்கார் உக்கார் உக்கார்.
Okay sir.
சார் இந்த ஃபைலை உங்ககிட்ட கொடுக்க சொன்னாரு.
என்ன ஃபைல் இது?
இது நாம கொடுக்க வேண்டிய கணக்கோட லிஸ்ட் சார். ஒரு செவன் லேக்ஸ் வரும்.
ஓகே, நான் பார்த்துக்கிறேன், நீ போ.
ஆ சரி பஸ். சார், நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்.
சொல்லு.
எனக்கு ரெண்டு மாசமா சம்பளம் தரல. நீங்க வந்ததும் தர்றதா சொன்னாரு.
ஓகே, ஒரு வாரம் நீ வெயிட் பண்ணு, நான் அரேஞ்ச் பண்ணுறேன்.
Okay sir.
Okay, நான் வெளியே போயிட்டு வரேன். இந்த ஃபைல் உள்ள வச்சிரு.
Okay sir. டேய் டாமி நில்லு, நாங்களும் வரோம்ல. உன்னை நான் படிக்க வைக்கட்டுமா தம்பி?
வேண்டாம் ஐயா, எனக்கு வேலை கொடுத்தா போதும்.
அது மட்டும் போதாது, நீ படிக்கவும் செய்யணும். படிக்கணும், ஆனா வேலை முடிச்சிட்டு படி.
அப்படின்னு நான் படிக்கிறேன்.
ஆ ஆ நாம வீட்டுக்கு வந்தாச்சு.
அதான் ஐயாவோட வீடா?
வீடு இல்லப்பா, அது என்னோட கொட்டாயி.
போங்க ஐயா, நீங்க காமெடி பண்றீங்க.
காமெடி எல்லாம் பண்ணலப்பா, ஐயாவுக்கு வெறும் கொட்டாயி தான் இருக்கு.
சும்மா காமெடி பண்ணாதீங்க ஐயா.
அம்மாடி ஏறி வாப்பா, மேல ஏறி வா.
ஆமா, கூட வர்றது யாரு?
இவனோட பேரு விஜய். ஆத்தங்கரையில பார்த்தேன், கூட்டிட்டு வந்தேன்.
ம், அது இருக்கட்டும், நீங்க எதுக்காக இங்க வந்தீங்க? வேற இடத்துக்கு போக வேண்டியதுதானே?
ஆ அம்மா, நான் குளிக்கதாம்மா வந்தேன். இவனுக்கு கொஞ்சம் சாப்பாடு கொடு.
ஐயா, இங்க ஒண்ணும் ஆக்கி கொட்டி வைக்கல. கண்ட கண்ட பரதேசிங்களுக்கெல்லாம் சமைச்சு போடுறதுக்கு இது என்ன சத்திரமா? உங்களுக்கு அவ்வளவு அக்கறை இருந்ததுன்னா எங்கேயாவது ஹோட்டலுக்கு கூட்டு போய் வாங்கி கொடுங்க. பத்து பைசாவுக்கு வக்கு இல்ல, தெருவுல மேயறதெல்லாம் கூட்டிட்டு இங்க வந்துட வேண்டியது.
பேச்ச கொஞ்சம் குறைக்கிறியா? நான் இவனை கூட்டிட்டு போறேன்.
அடட, தாராளமா கூட்டு போங்க. இவரெல்லாம் ஒரு மனுஷன்.
ஆ
இந்த மனுஷனுக்கு சமைச்சு போடுறதே பெரிய விஷயம். எங்கேயாவது கிடக்கறதெல்லாம் இங்க கூட்டிட்டு வந்துட வேண்டியது தண்ட சோறு போடுறதுக்கு.
போலாம்
இதென்ன சத்திர சாவடியா?
வாடா, வா போலாம். வாடா வா.
போலாம்.
ஏய் ஷாம், என்ன ஆபீஸ்ல இருந்து அதுக்குள்ள வந்துட்ட?
ஒன்றும் இல்லை, அப்படியே கிளம்பி வந்துட்டேன்.
என்னாச்சு? ஏன் முகம் ஒரு மாதிரி இருக்கு?
ஒன்றும் இல்லை,
என்ன ஆச்சுன்னு சொல்ல. சொல்லு ஷாம், முகம் பார்க்கவே ஒரு மாதிரி இருக்கு.
ஒன்றும் இல்லை,
என்ன பிரச்சனைன்னு சொன்னா தானே தெரியும்.
ஒன்றும் இல்லைன்னு சொல்கிறேன்ல, இங்க இருந்து போ. ஏற்கனவே டென்ஷன்ல இருக்க, நொய்யு நொய்யுன்னுட்டேன். இங்க பாரு, நாம நினைச்ச மாதிரி எதுவும் நடக்கல. அஜயோட ஆஃபீஸ் பேர்ல ஏழு லட்சம் ரூபா கடன் இருக்கு. அந்த கடனை அடைக்க வேண்டிய பொறுப்பு இப்போ என் தலையில. எனக்கு இப்போ என்ன செய்யறதுன்னே தெரியல.
அது எல்லாம் சரியாயிடும் ஷாம். கடவுள் நம்ம பக்கம் இருக்காரு. அவர் மேல நம்பிக்கை வை. அவர் கண்டிப்பா நம்மள கைவிட மாட்டாரு.
ம் ஹலோ
சார், எக்ஸைவர் கம்பெனிலேருந்து ஒரு ஓப்பன் ஆட் வந்திருக்கு.
எங்க?
நாளைக்கு அதோட மீட்டிங் கேட்டர் கிரவுண்டில் இருக்கான் சார்.
ம்
டென் லேக்ஸ் அதோட பேமெண்ட்டு. சார், எங்கே இருந்தாலும் அங்கே போய் தான் ஆகணும்.
டைமிங் என்னன்னு பாரு.
இன்விடேஷன் கார்டில் பதினொன்று ஏஎம்னு போட்டிருக்கு.
நீ நீ ஒன்று பண்ணு, ஆஃபீஸ்லேருந்து வரும்போது அந்த கார்டு எடுத்துகிட்டு வந்துடு.
ஓகே சார், நான் எடுத்துகிட்டு வந்துடுறேன்.
ஆ, ஒரு சின்ன ஒர்க் வந்திருக்கு, நாளைக்கு தெரியும்.
என்னாச்சு ஷாம்? நான் சொன்னல ஷாம், கடவுள் நம்ம கூட இருப்பாரு, எல்லாம் சரியாயிடும்.